في كلامه العزيز والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن مع العسر يسرا. صدق الله العظيم. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா யாரை அன்பு கொண்டானோ இரக்கம் கொண்டானோ அவர்களுக்குத்தான் மார்க்கத்தின் விளக்கத்தை கொடுக்கிறான், உலகத்தின் விளக்கத்தை கொடுக்கிறான். இது எங்களுடைய கெட்டித்தனம் கிடையாது. இது முதலில் ஆரம்பத்தில் சொல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்னால் இந்நிகழ்விலே பிரதம அதிதியாக வந்திருக்கின்ற கோட்டக்கல்வி பணியிலிருந்து ஒரு ஆசிரியர் ஆலோசகர் வந்திருக்கிறார். அதே போன்று எமது பாடசாலையின் உயர்பீட அதிபராக அமீர் சார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதே போன்று பிரதி அதிபர் உதவி என்று, அதே போன்று என்னை இந்த பாடசாலையிலே ஒரு பொத்திவிலான் என்று பார்க்காமல் எனது பிள்ளை போன்று பார்த்த எனது ஆசிரியர்களும் இங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள். அப்போது நான் இந்த பாடசாலையில் வந்த பொழுது, நான் இஸ்லாம் பாடத்தில் முதலாவது பரீட்சை எழுதிய பொழுது எனக்கு கிடைத்த புள்ளி 24, எனது ஆரம்ப புள்ளி இது. அப்போது இமாம் சார் கிட்டே ஒரு தட்டு தட்டி சொன்னாரு, உன்னால் ஏழும் என்று சொன்னாரு. அது உண்மையிலே அதனுடைய ஆரம்பம். நான் படிக்கிற காலத்திலே நான் ஸ்காலர்ஷிப் பரீட்சையிலிருந்தே என்னுடைய ஆரம்பத்தின் சில நினைவுகளை மட்டும் குறிப்பாக என் சக மாணவருக்கு நான் ஞாபகப்படுத்த நினைக்கிறேன். ஏனென்றால் ஸ்காலர்ஷிப் எழுதுகிற காலத்துல யார் ஸ்காலர்ஷிப்ல பாஸ் ஆவீங்க என்று சொல்லி முன்னுக்கு எல்லாரும் வர போகல, நானும் கையை ஏத்த போகல. என் ஃப்ரெண்ட் கையை தட்டிட்டான், என்ன தெரியுமா சொன்னான், நீ எல்லாம் எங்கட ஸ்காலர்ஷிப் பாஸ் ஆவாருண்டா. அப்ப மார்க்ஸ் 85 ஸ்காலர்ஷிப்ல. ரைட், பரவாயில்ல. என்ன கூட அடுத்த கட்டம் நான் கிரேட் 6 ஆகிறேன். அப்ப நமக்கு எஜுகேஷன் சரி வராது, நமக்கு சரி ஃபுட்பால் தான். அதுக்கு ஒரு எய்ம் ஃபுட்பால் என்ற ஒரு கனவு. அப்ப ஃபுட்பாலுக்காக கிரேட் 6லேருந்து ஃபுல்லா கோச் பண்ணி ஸ்கூல் டீம்ல கேப்டன் ஆயிருந்து கடைசியா கிடைச்சது கொழும்பு ஜாகிர் ஹை ஸ்கூல். ஆனா அதுக்கு வாப்பா சான்ஸ் தரல, ஏன்னா கொழும்பு போன நீ பழுதா பேத்துருவேன். திரும்பி கிடைச்சது ஸ்ரீலங்கா ஃபுட்பால் ஆர்மி பூல், அதுலேயும் ஒரு சந்தர்ப்பம். அங்க போன துறையில தானே, அதால் அங்கேயும் சான்ஸ் கிடைக்கல. அப்போ முடிவெடுத்தது எஜுகேஷன் தான் கை கொடுக்கும் என்று. அப்போ போனேன் இஸ்லாஹியாக்கு. அப்ப எங்க பாப்பா அதில் உடன்பாடு இல்லை, என்ன இஸ்லாஹியா அது எனக்கு சரி வராது அப்படின்றாரு. ஆனால் எந்த முயற்சியில நான் போனேன் இல்லை, ஃபர்ஸ்ட்டுக்கு போன நலிமியா, நலிமியா எனக்கு கிடைக்கல. அதே போல இஸ்லாமியா போனேன், அதுல 100 பேர்ல 10வது இடம் கிடைச்சிச்சு, இஸ்லாமியால படிச்சேன். அதே போல சாராண்ட பிரச்சனை, கொரோனா. அதே போல வாபஸ் என்ன நான் சென்னந்தாரனை போக தேவையில்லை அப்படின்ட்டாரு. சரி பரவாயில்லன்னு விட்டு வந்தேன். திரும்பி யோசிச்சேன் ஏ லெவல் படிக்கணும் என்று யோசிச்சேன். அதுக்கு பின்னால் தான் சம்மாந்துறை வந்தேன். சம்மாந்துறை வரும்போது இவர் மதரசா பிள்ளைய விடுறதுக்கு ஒழுங்கா வீட்டுல ஓதாத படிக்கிறதா மதரசா கொண்டு ஓதுறது அப்படின்ட்டு வரப்போகல சேர சென்ன மாதிரி இருந்தார். இவர் ஒரு ஸ்கூல் எடுக்கலாம் முதலியா அப்படின்னு பார்த்தாரு என்ன. அதுக்கப்புறம் எடுத்தாரு, உள்ளுக்கு இந்த படிச்சேன். அப்பயும் கடும் கஷ்டம். அப்ப வருத்தம் வந்தா கூட டீச்சர் மாதிரி டேப்லெட் வாங்கி தருவாங்க, குடிச்சு கொண்டு இருக்கணும் ஸ்கூல்ல. அப்ப சாப்பாடு இல்லாட்டியும் எங்க கூட்டல் பிள்ளைகள் பார்த்தது சம்மாந்துறை படுறான்னு தான் பார்த்தேன், பொத்தில் வரான்னு பார்க்கல. அதால வெளியூராண்டு யாரும் என்ன எதிர்த்து பார்க்கல. அதால இந்த பாடசாலை ஃபுல்லா எனக்கு உதவியா இருந்துச்சு.
அதுக்கு ஒரு தொடர்ந்து படித்தேன், பள்ளியிலே தங்கி படித்தேன். கஷ்டமாயிருந்துச்சு. அந்த கஷ்டத்தை கவர் பண்ண விடத்துக்காக தான் ஜூம் கிளாஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்போதே ஜூமில் அறிமுகம். ஆனாலும் சிலாக்கள் நம்பிக்கை இல்லை, இவன் இன்னும் மேல உள்ளதில்லை, எங்கே ஜூம் கிளாஸ் செய்ய போகிறான். அப்போதே ஒன்று ரெண்டு புள்ளி தான். அப்போதே யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ யூடியூப்ல ஒரு சப்ஸ்கிரைப், ரெண்டு சப்ஸ்கிரைப். இப்போ யூடியூப்ல சப்ஸ்கிரைப் கூட. ஏன் ரிசல்ட் வந்துட்டு தானே. அதான் அதுக்கு முன்னால பிள்ளைகளும் கூட்டிட்டு இப்போ அங்கே அக்கறை சமையல கோல் எடுத்து தம்பி வாங்க 12 பிள்ளைகள் இப்போ கோல் எடுக்காங்க கோல். ஏன்? எஜுகேஷன் மிக முக்கியம். ஏன்னா வாப்பா ஓட வேலை செய்வார் அப்பாயின்மெண்ட் கிட்ட. வாப்பா சொல்லுவாரு, நான் வேர்வை சிந்துற பையன், நீ சிந்து போறாங்க வாங்க. அந்த ஞாபகம் இன்றைக்கு இருக்குது. எனவே எஜுகேஷன் உங்களுக்கு கை கொடுக்கும்ன்றதுல நீங்க யாரும் அதை மறந்துடாதீங்க. நீ யாரும் இங்க யாரும் பெரிய பிறக்கக்குள்ளே கெட்டிக்காரன பிறக்கல்ல, சரியா? எல்லாரும் சாதாரண மனுஷன் தான். ஆனா எங்கட ஹார்ட் ஒர்க் இது நிற்குது. என்ன அப்பதே தட்டி கழிச்சானே, நீ இங்க பட போறான்னு சொல்லி. அப்ப என்ன சொல்லுவாங்க, ஃபுட்பால் விளையாட போறான்னு சொல்லுவாங்க. முந்தைய எனக்கு கால் பண்ற பிள்ளைகள் விளையாட போறதுக்கு மேட்சுக்கு கால் பண்ணுவாங்க. இன்றைக்கு கால் பண்றது, சார் கிளாஸுக்கு என்ன ஜாயின் பண்ணுவீங்களா, எப்படி சார் மீடியா பாடம் படிக்கிற, எப்படி சார் இஸ்லாம் பாடம் படிக்கிற, எப்படி மாறிச்சு லைஃப். இப்போ மாற்றம் எங்களை தான் நிற்குது, எங்கட ஹார்ட் ஒர்க்ல இருக்குது. நாங்கள் எவ்வளோக்கு எஃபோர்ட் போடுறோமோ அவ்வளோக்கு லைஃப்ல முன்னுக்கு வரலாம். அதே மாதிரி தான் ஏனைய மாணவர்களும் அவங்களோட லைஃப்ல போட்ட எஃபோர்ட் இன்றைக்கு பல்கலைக்கழகம் செலக்ட் ஆகிக்கிறாங்க. அதனால செலக்ட் ஆகாத என்று பின்னுக்கு ஈக்கிறார்கள், செலக்ட் ஆகலைன்னு சொல்ல வரல, அவங்களும் முயற்சி செஞ்சா ஏழும். உலகத்துல பெரிய யாரும் பெரிய விஞ்ஞானம் இல்லை. உலகத்துல அல்லாஹ் கொடுத்த அறிவுல 88% விஞ்ஞானிகள் பயன்படுத்துறாங்களாம். மிச்சம் அறிவை மூத்துக்கு பின்னால பயன்படுத்த போறோம். அப்ப யாரும் 100 விதமான புத்திசாலி இல்லை உலகத்துல, சரிங்களா? சாதிக்கலும். அதுல ஹார்ட் ஒர்க் மிக முக்கியம். எங்கட தனிப்பட்ட அவதானம் சொல்லுவாங்க, பர்சனல் லோக்கஸ் மீடியா படத்துக்கு தலைப்பு பண்ணிக்குது, பர்சனல் லோக்கஸ் சொல்லுவாங்க. உன்னோட தனிப்பட்ட அவதானம் சரியா எஜுகேஷன் நீக்க வேண்டாம். உன்னோட நாலேஜ் ஸ்ட்ரக்சர்ல அறிவு கட்டமைப்புல எஜுகேஷன் சார்ந்த விஷயங்கள் தான் நீக்கணும். நாலேஜ் ஸ்ட்ரக்சர் சரியாகிட்டா உங்கள்ட்ட ஒட்டோவா ஸ்கில்ஸ் வரும். என்ன ஸ்கில்ஸ் தெரியுமா வரும்? எப்படி எக்ஸாம்ல எக்ஸாம் எப்படி ஃபேஸ் பண்றது, எப்படி கேள்விக்கு ஆன்சர் பண்றது. இதே உங்களோட தனிப்பட்ட அவதானத்துல தேவையில்லாத விஷயம் வருமெண்டா நாலேஜ் ஸ்ட்ரக்சர்லையும் தேவையில்லாத விஷயம் சேரும், ஒட்டோவா ஸ்கில்ஸ் இல்லாம போய்த்திடும். இல்லைங்களா? அப்ப தனிப்பட்ட அவதானம், அறிவு கட்டமைப்பு, திறன்கள், இந்த மூணு ஸ்ட்ரக்சர் மிக முக்கியம் வாழ்க்கையில. இது சீராகிட்டுன்னு சொன்னா இந்த 3 ஏழுக்கெல்லாம் சிம்பிளான வேலை. இஸ்லாஹில படிக்கல சொல்லுவாங்க. இஸ்லாஹில படிக்கிற டைம்ல நான் முன்னுக்கு தான் படிப்பேன், பின்னுக்கு தாத்தா முடிய போகணும் எனக்கு தெரியுமா பேப்பரால நீ படிக்க போறான்னு சொல்லி. அப்ப சேர்ட்ட போய் சொன்னேன், உஸ்தாத் இப்படி தான் படிக்க விடுறாங்க. உஸ்தாத் எல்லாருக்கும் முன்னுக்கு வெளிப்பிச்சு சொன்னாரு, உனக்கு அவன் பேப்பர்ல விளையாட்டானே, நீ ஏன் நம்ம ஸ்கூல்ல ஃபெஸ்ட் அடி வாப்பண்டாரு இஸ்லாஹியாவில். அப்பதே இஸ்லாஹியாலே ஃபெஸ்ட் தான் அடிச்சேன்.
சரி, அப்ப என்னன்னா ஹார்ட் ஒர்க் மிக முக்கியம். ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிட்டீங்கன்னு சொன்னா, இது யாரும் நீ படி படின்னு சொல்லப்படா, நீ ஏ லெவல் படி பாப்பா, நீ சரி, அப்படி யாரும் சொல்ல தேவையில்ல. உள்ளத்துல விளங்கும், ரைட் நான் ஏ லெவல் படிக்கணும், ரைட் நான் யூனிவர்சிட்டி போகணும், படிடா படிடாண்டு. அது என்ன இன்னும் நீங்கள் சின்ன பிள்ளையா, அட்வான்ஸ் லெவல், படிடா படிடான்னு சொல்ல தேவையில்லையே இல்லைங்கண்ணா. ரைட், அது மட்டும் இல்லை, அப்போ அடுத்த குறிப்பாக சில விஷயங்களை மட்டும் சொல்லணும். ஏ லெவல் ரிசல்ட் வர டைமில் வாப்பா இல்லை, பெரிய ஒரு கவலை. வாப்பா ஜமாத் போயிட்டாரு. நான் கிளம்புல, நானும் வீட்டை அதை அனுபவிக்க இல்லை. உம்மா தான் வீட்டில் இருந்தா. அது உமாக்கு உண்மையிலே பரான் 3 எடுப்பாரான்னு நம்பிக்கை இல்லை வீட்டில். ஏன்னா நான் சொன்னேன் தானே ஃபுட்பால் பிளேயர், நம்பிக்கை இல்லை யாருக்கும் வீட்டில் இவர் எங்கே 3 எடுக்க போறாரு. ஆனால் எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. இப்போ இன்னும் சில டீச்சர்மாருக்கு கூட நம்பிக்கை இல்லை, இவன் என்னடா இவன் ஸ்கூலுக்கு வரான் லீவ் அடிக்கிறான். ஆனால் ரியாஸ் சார் கடைசியாக கூப்பிட்டு ஒரு விஷயம் மட்டும் சொன்னார் என்கிட்ட, நீ 3A மட்டும் எடுத்தா ஸ்கூலுக்கு வர தேவையில்லைன்னாரு. என்ன 3A மட்டும் எடுத்தா ஸ்கூலுக்கு வர தேவை. ஆனால் டேர்ம் எக்ஸாமில் மார்க்ஸ் கிடைச்சிச்சு. அதுக்கு போகிற விளங்கிச்சு, இவன் வீட்டில் படிக்கிறான்டாப்பான்னு சொல்லி இல்லைங்கண்ணா. அவ சுருக்கமாக ஒரு விஷயம் மட்டும் சொல்ல வரேன்னு சொன்னால், யாரும் படி படின்னு சொல்ல தேவையில்ல. எங்களுக்கு தெரியும் நாங்கள் படிக்கிறோம், எங்களோட வாழ்க்கை. எப்பயும் பாப்பமா சோறு போட்டு கொண்டிருக்க மாட்டாங்க. என்ன எங்களுக்கு பின்னால் அதுக்கு பின்னால் பெரிய வாழ்க்கை கொண்டிருக்குது, ஆமா இல்லையா? 28 வயசான என்ன அடுத்தது திருமணம், திருமணம் முடிஞ்சாங்களே யோசிச்சு பாருங்க, நாளை இன்னொரு லைஃப் இருக்கேனா, அப்போ அவங்கள சோறு போடணுமே. அதனால இதை இந்த பின்னுக்கு ஒரு ஃபியூச்சர் இருக்கிறத காக்கா மாதிரி இருந்தால் உங்களுக்கு விளங்கும். ஒவ்வொரு வயசு போக போய் பின்னுக்கு ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி இல்லைங்கண்ணா. அப்போ இதை நினைவு வச்சுக்கொண்டு படிங்க, இதுதான் சுருக்கம். கடைசியாக ஒரு விஷயம் சொல்ல நினைக்கிறேன். உண்மையிலே சம்மாந்துறை மண்ணுன்றது ஒரு வளம். அதை சரியாக பயன்படுத்தினா அது வளமான மண். நீங்கள் பிழையாக படுத்தினா உங்களுக்கு அது பிழையான மண்ணாகிடும். ஆனால் சம்மாந்துறை மண் அது ஒரு வளமான மண். நான் கால் எடுத்து வச்சது 3 எனக்கு எடுக்கணும்னு சொல்லி. எனவே இப்போ பொதுவாக எல்லார்ட்டையும் இருக்கிற விஷயம் தான் என்ன தெரியுமா? இப்போ நல்லா மோட்டிவேட் ஆகிக்கும். ரிசல்ட் வந்த டைமில் உணர்ச்சி வசப்பட்டு படிப்போம், நல்ல ஸ்பீச் நடக்குது, இங்கே எடுபட்டாக்கள் மாலை போடுறாங்க, நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு வீட்டு போய் படிப்பீங்க. இப்போ ஸ்கூல் முடிஞ்சு படிக்கணும் அப்படின்னு சொல்லுவீங்க. அது 2 நாளைக்கு தான் அந்த படிப்பு. நான் அனுபவிச்சு செல்ல அந்த படிப்பு 2 நாளைக்கு படிப்பு தான் இல்லைங்க. அது உணர்ச்சி வசப்பட்டு படிக்கிற படிப்பு. அப்படி படிக்க வரா எஜுகேஷன் அது இல்லை. டைம் ஷெட்யூல் பண்ணுற எங்களுக்கு இவ்வளோ நேரம் படிக்கிற, இந்த டைமில் பேப்பர் கிளாஸ் செய்கிறது, ஒரு சிஸ்டம் உண்டு இருக்குது. எஜுகேஷன் ஒரு சிஸ்டம். சும்மா கண்டவெல்லாம் படிக்கல, கண்டவெல்லாம் டீச்சிங் ஆகலாமா, கண்டவெல்லாம் யூனிவர்சிட்டி போகலாமா, அப்படி போக இல்லை. என்ன சொல்ல வரேன் தெரியுமா? எஜுகேஷன் ஒரு சிஸ்டம், அது படிக்கிற முறை ஒன்று இருக்குது. அதை ஃபாலோ பண்ணால் தான் அந்த 3Aக்கு போகலாம். நான் 3A எடுத்தேன், எல்லாரும் மாலை போட்டாங்க, வாழ்த்து தெரிவித்தாங்க, சர்டிஃபிகேட் தந்தாங்க. ஆனால் 3Aக்கு பின்னால் நான் பட்ட கஷ்டம் அது என்னோடையும் அல்லாவோடையும் இருக்கிற விஷயம். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். சில டைமில் சாப்பிட பிரச்சனை இருந்திருக்கும். நான் ஃபஸ்ட்டுக்கு வர போகல கத்திரிக்காய் கறி தின்னையும் போனேன். எனக்கு என்ன வீட்டில் கத்திரிக்காய் செஞ்சு பழக்கம் இல்லை, சும்மா கத்திரிக்காய் தின்னையும் போனான். என்னடா செய்கிற, வீட்டை போக மாட்டேன் யோசிப்பேன் சில டைமில். ஆனால் உள்ளத்தில் ஒன்று இருந்துச்சு, நம்ம டார்கெட் அடிக்க தான் வேணும். ஏன்னா ஊரில் என்ன கணக்கெடுக்கல யாரும், ஊரில் பரவாயில்ல கணக்கு எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவர் சும்மா ஃபுட்பால் ஆடணும் தான் சொல்லுவாங்க இல்லைங்கண்ணா. ஆனால் இன்றைக்கு எங்களோட ஊர் என்னடா இவன் எடுத்துட்டானா என்று கடும் யோசனை இது. ஊரில் எப்படி எடுத்தானோ தெரியும் யோசிச்சு கொண்டிருக்கிறாங்க.
நிறைய பேச வரல, சுருக்கமாக சில விஷயத்தை மட்டும் இங்கே பேச வந்தேன். இது உங்களுக்கு பெரிய ஒரு அனுபவம் வைக்கும். இதை விட பெரிய ஒரு அனுபவ களம் உங்களுக்கு தேவைன்னு நினைக்கிறேன். எனவே இங்கே பேசப்பட்ட விஷயத்தை கட்டாயம் எடுத்து லைஃப்ல ஒரு சிஸ்டத்தை போட்டுக்கோங்க, எப்படி எஜுகேஷனை நான் ஃபாலோ பண்ணுறேன்ட்டு. எனவே எனக்கு டேம் எக்ஸாமில் குறைய மார்க்ஸ் வந்துட்டு எனக்கு படிக்கலாம் அப்படி ஒரு திட்டத்தை உள்ளத்துல உருவாக்கிறாதீங்க. எப்படி படிக்கிறன்ற முறையை பாருங்க. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணால் சிம்பிளாக தெரியலாம், ஒரு பெரிய விஷயமே இல்லை எனக்கு. நான் சொல்ல போனேன் ஹார்ட் ஒர்க் பண்ணால் என்ன எக்ஸாம் ஹாலுக்கு போய் பேப்பரை பார்த்தேன், பேப்பர் சிரிக்குது என்ன பார்த்துட்டு, இந்த அவ்வளோ லேசாக எனக்கு பேப்பர், இவ்வளோ லேசாக ஏ லெவல் எக்ஸாமை பார்த்தேன். ஏன் அவ்வளோ லேசாக இருந்துச்சு? அதுக்கு பின்னால் பெரிய ஹார்ட் ஒர்க் ஒன்று ஈந்திக்குது. அவர் கஷ்டப்பட்டுக்கிறாரு, நிறைய நிறைய எம்சிக்யூ செஞ்சுக்கிறாரு. சுருக்கமாக ஒரு விஷயம், ஒரு நான் சொல்லி காட்ட வரல, உங்களுக்கு சொல்லுவேன். இஸ்லாத்துல மட்டும் கிட்டத்தட்ட 10,000க்கு மேலே எம்சிக்யூ செஞ்சுப்பேன் நான். பாஸ் பேப்பர் மட்டும் 5 தரம் போட்டோகாப்பி அடிக்கிறேன், திரும்பி செய்கிறேன், போட்டோகாப்பி அடிக்கிறேன், திரும்பி செய்கிறேன். இதே வேலை ஒவ்வொரு பேப்பருக்கும் செஞ்ச வேலை. அதனால தான் இஸ்லாத்துல மட்டும் இமாம் சார் உண்மையாக மிச்சம் ஹெல்ப் ஆயிட்டாரு. இஸ்லாத்துல 3 பாடத்துல இஸ்லாத்துல தான் நாம கூட 50க்கு 49 சரி வந்துச்சு. நான் சாருக்கு அப்புறம் ரிப்போர்ட் பண்ணேன், சார் சொல்லிட்டாரு உனக்கு கிடைக்கும் எப்பயும் சொல்லிட்டாரு இல்லைங்களா? அப்ப என்ன செலவா இருந்தா எங்களுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ண இயலாத ஒன்றும் இல்லை. எனவே ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்ல ரிசல்ட்டை நீங்கள் எல்லாம் எடுக்கணும்னு வாழ்த்துறேன். அதே மாதிரி இப்படியான சந்தர்ப்பத்தை வாய்ப்பை தந்த இந்த தாருசலாம் பாடசாலைக்கும் நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.